என் தங்கை காளி என்னும் தெய்வம் அந்த எல்லையிலே உண்டு. என்னடா பக்கத்தில் வா. ஓராண்டு காலமாக தொழில் சம்பந்தமாக முயற்சி செய்து மன வேதனையும் வீழ்ச்சியும் நடந்து கொண்டிருக்கிறது.
ஆமாம் சாமி.
இதில் செய்வனை ஒய்வனை கோளாறுகள் எதுவுமே கிடையாது. கிரகத்தால் உள்ள தடைகள் இது. அதனால் இந்த நாட்கள் நல்ல நாட்கள் வந்து சேர்ந்துருது. தை பொங்கலுக்கு அடுத்து தொழில் சம்பந்தமான விஷயம் நடக்கும்.
காலுக்கு நல்லா சரியாகணும் சாமி. காலை காட்டு,
ஓ காட்டு,
காலை காட்டு. அடியில் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு சாமி. நல்லபடியாக சரியாக
பக்கத்தில் வா, பௌர்ணமிக்கு வா, அதை நிறுத்தி தந்துடுறேன். இந்தா வெற்றியாக நடக்கும். ஜெயிச்சு தரப்பா சுவாமியே.
எத்தனை
நல்லா இரு மகளே. போ. அடுத்து திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்? வாங்க, கால் வந்துட்டு வா. என்னடா ராஜமோகன் ஊருக்கு புறப்பட்டாச்சா? ஆ சரிப்பா, சரி சந்தோஷம் போயிட்டா. நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை அப்படியே உண்டு. ஆ சரி வந்துருங்க.
காலையில் ஞாயிற்றுக்கிழமை ரெடியாக இருக்கேன்.
ஆ ஓகே ஓகே சரி. என்னம்மா வேணும்? இந்தா. ஏற்கனவே ஒருத்திட்ட பழகிக்கிட்டு இருக்கான். அவன் உள்ளத்தை திருத்தணும். ஆனால் அவன் அவனை கூட்டிகிட்டு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டான். அவன் மனசை மாற்றி வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? இந்தா ஜெயித்தார, கல்யாணத்தை நடத்தார, ஓடு. இந்தா முடிஞ்சாச்சு. கடன்பட்டு வேதனை அடைந்தது யார்? வாங்க உள்ள. எந்த ஊர்ப்பா? கால் வா. நாராயண நமோ நாராயண நாராயண நமோ நாராயண. யாரெல்லாம் வந்தீங்க?
நானும் வீட்டில்
நீங்கெல்லாம் என்ன விஷயம்? ஒரு வண்டியில் வந்தீங்க. அப்போ ஒரு ட்ரெயினில் வந்திருந்தா எல்லாரும் வந்துடுவீங்களா? நல்லா இருக்கண்ணா, அங்கே நில்லுங்க. எவ்வளோ விவரம்? ஒரே வண்டியில் வந்தாங்க.
ஏம்மா அங்கே நிற்க சொன்னாங்கன்னா அப்புறம்
கும்பிட்டு விழுந்து நிற்பார். என்ன தொழில் பார்க்குறேன்?
எலக்ட்ரிஷியன்
கண்ணை மூடு, கால் வந்துட்டு வா. யாருக்கா? சரி, பையன் வந்து தங்கச்சி மகன். அப்போ கட்டுமலைக்கு போய் பார்த்தேன்.
1.25 ஆண்டுகளாக பணம் சம்பந்தமான மனவேதனைகளும் கடன்களும் வேதனைப்பட்டு கொண்டிருப்பீர்கள். இடையில ஒருத்தருக்கு உடல்நிலைகள் சரியில்லாத குறைபாடுகள் அடிக்கடி தோன்றும். இந்த நிலைகள் இருக்கு. இதுக்கு மாந்திரிகம் எதுவும் நடந்திருக்குமா என்றால் அப்படி ஒன்று நடக்கவில்லை. அப்படின்னா தெய்வ குற்றம் இருக்கா? அதுவும் இல்லை. கிரகங்களால் ஆன விஷயங்கள் இப்பொழுது உங்களை சகட யோகத்தில் வச்சிருக்கு. புதுமையான தொழிலை ஆரம்பிக்கலாம் என்ற ஒரு எண்ணம் தோன்றிருக்கு. அதுக்கு வேண்டிய பணமும் உதவியும் செய்தால் போதுமில்லா? கால் வந்துட்டுவாங்க. கொஞ்சம் வேண்டிதாங்க. அதைத்தான் சொல்லியாச்சுல அக்கா. இந்தாடா உன் கடன்லாம் தீந்துரும், வெற்றியாக்கி தானே, புண்ணியமாக நடக்கும்டா எல்லாம். நான் பெற்றவரும் உனக்கு பலிக்கும். நல்லா போயிட்டா. திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்? யாருக்கு திருமணம்? உனக்கு தானே. யாரா வந்தியே? யாரா வந்தியே?
நானும்
நீயும் அம்மாவுமா?
மகளுங்க.
நீயும் அம்மாவும். கால் வந்துட்டாங்க. மானேய மல்லிகையே மருத மதி கொழுந்தே தேனே தெள்ளுமுதே தெவிட்டாத தீந்தமிழே தனனானன். கையை கொண்டா, பக்கத்தில் வா. உன் பிள்ளை ஜாதகத்தில் 7ஆம் இடத்துல சனி பகவான் பார்க்குறார். உன் இஷ்டப்படி கல்யாணம் நடக்கணுமா, அவள் இஷ்டப்படி கல்யாணம் நடக்கணுமா?
என் இஷ்டப்படி தான் இனிமேல் கல்யாணம் நடக்கணும்.
இனிமேல் இதுக்கு முன்னால் அவள் இஷ்டம் முடிஞ்சு போச்சு.
ஆமாம் ஆமாம்,
அதனால் அந்த குழப்பத்திலிருந்து மீட்டி கொண்டு வந்துட்டோம்.
கொண்டு வரணும். அதை
அடுத்து மீண்டும் அந்த பிரச்சனையில் போய் மாட்டிக்கிடக்கூடாது என்பது உன் கேள்வி.
ஆமாம்,
காலில் வந்துட்டு வா. முதல்ல ஒரு பாட்டு பாடினேன், அர்த்தம் தெரியுதா? உங்கள் எல்லைக்குள்ளே நான் போய் பார்த்தேன். கருப்பசாமி நான் இருக்கேன், என் தங்கை காளி இருப்பா. நாராயணா என்று ஒரு சத்தம் கேட்டுச்சு. அப்படின்னா அங்கே பெருமாளும் இருக்காருன்னு அர்த்தம். இருக்காரா? புரியலையா?
புரியுது சாமி.
இந்தா கல்யாணம் மங்களகரமான பங்குனி மாதத்தில் வெற்றியாகும். நல்ல வரனா பாரு, சம்மதிப்பான். போயிட்டு வா.
சாமி, பையனுக்கு ஒரு கடை வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
இந்த பணத்தை கொண்டு அவன்கிட்ட கொடு, பணம் பெறும். போ. கருப்பசாமிக்கு உடல்நிலை சம்பந்தமாக கேட்டு வந்தது யார்? வாங்க. யாருக்குமா? கால். அடுத்த பைசில் போவாராம். நீங்கள் வாட்டு சும்மா இருங்க, அவனை ஃப்ரீயாக விடுங்க. உன் பையன் இன்னும் 1.25 வருஷத்தில் பேசுவான் பாலல்ல. அவனுக்கு வேற எந்த மனக்கோளாறுகளும் இல்லை, புலன் கட்டுகள் இருக்குது. ஆனால் அந்த குறைகள் நீங்கி பேச வைக்கிறேன். நார்மல் ஆயிரும், ஜெயிக்கலாம், வெற்றி உண்டு. இந்தாம்மா கர்மசாமிக்கு சங்கிலிக்கு அந்த பக்கம் நில்லுங்க எல்லாரும். அந்த சங்கிலிக்கு அந்த பக்கம். விருதுநகர் வாப்பா, காலில் வந்துட்டு வாப்பா. சங்கிலிக்கு அந்த பக்கம். என்ன வேண்டும்? பக்கத்தில் வா, கண்ணை மூடி உட்கார். அருவா பிடிச்ச சாமி நமக்கு தெரியுதாரே, கருப்பசாமி உண்டா? 3 வருஷமா மாந்திரிகத்தில் கட்டுப்பட்டது மாதிரி கட்டி தொழிலும் சரியில்லாமல் உடல்நிலையும் சரியில்லாமல் பாதிக்கப்பட்டுட்டேன். அதனால் என் தொழிலை உருவாக்கி என் கடனை தீர்த்து கடமையை செய்வு கருப்பசாமின்னு கேட்குறியான். கால் வந்துட்டு வா. அடுத்த பைசில் சேரன் மகாதேவி.
சேரன் மகாதேவி.
இந்தா உன் கடனை தீர்த்து தாரேன், தொழிலை உருவாக்கி தாரேன், அவன் வாழ்க்கையை சீர்திருத்தி வெற்றியாக்கி தாரேன், நல்லா இருப்பா. அம்பாசமுத்திரம் சேரன் மகாதேவி. கால் வந்துட்டு வா. அம்பாசமுத்திரம் சேரன் மகாதேவி. எந்த ஊரி? என்னதான் நடக்கும் நடக்கு. என்னப்பா வேணும்? யாருக்கு? நீங்க அங்க தள்ளி இருங்க. என் காலை பிடுறா தம்பி, ஒரு விரல மட்டும் பிடி. இவ்வளோ நாள் எந்த ஊருக்கு போயிருந்த?
கண்ணை முடிக்கா, சிக்குன்னு பிடி, சிக்குன்னு பிடிப்பேன் மைனா போல, பக்குன்னு அணைப்பேன் கூண்டு கிள்ளே. ஏற்கனவே பிடிச்ச பொண்டாட்டியெல்லாம் விட்டுட்டியே, இன்னொரு பொண்டாட்டியை பிடிச்சா கட்டி வச்சுக்கிடுவியே. காலில் வந்துட்டு வா, நீ உட்கார். இந்த ஆண்டில் ஒரு பெண் வரும், ரெண்டாம் திருமணத்துக்குரிய பெண். கல்யாணம் முடிச்சுக்கா, வெற்றி வெற்றி. ஒரு புள்ள இருக்கும். அம்பாசமுத்திரம் வாமா பெண்ணடியாள், அம்பாசமுத்திரம் பெண்ணடியாள், கால் வந்துட்டு வா. அடுத்து பண்பொழி, Tenkasi மாவட்டம் பண்பொழி. நெல்லுமாங்க, உட்கார். சுலமானசாமி வராரே, எங்க இருக்கார்? என்ன வேண்டும் உனக்கு? கண்ணமுடு, இந்த கனியை கொண்டு போய் தெளிவடைந்து வருவான். ஆயுளுக்கு கண்டமில்லாம காப்பாய்த்தாரே. 3 முறை என்னைய பார்க்கவா போ. பண்பொழி இந்த அந்த வாங்கிக்காமா. உன்னுடைய கட்டுமனைக்குள்ளே போய் பார்த்தேன். வாயாடித்தனமாக பேசி பேசி உன் குடும்பம் அமைதி இழந்து சண்டை போட்டுக்கிட்டாரே. இது நிறைய பண நஷ்டமும் மனவேதனையும் ஓடிக்கிட்டு இருக்கு. இதுக்கு செய்வன கோளாறு ஒன்றுமே நடக்கலை. இந்த குடும்பத்தை அமைதியாக்கி வாழ வச்சா போதுங்களா? வேற என்ன வேணும்?
அவரை நல்லபடி திருத்தி இந்த பிள்ளைகளை பேச விடாம நல்லபடியா பண கஷ்டத்தை நீக்கி கொடுக்கணும்.
இந்த உன் பொறுத்தை நான் திருத்தியாச்சு, தீர்த்தாச்சு. நல்லா போயிட்டு வா.
பிள்ளைகள் எல்லாம் வேலைக்கு வரணும்.
கர்மசாமிக்கு தேவகோட்டை, தேவகோட்டை, காரைக்குடி தேவகோட்டை.
தேவகோட்டை காரைக்குடி.
எந்த ஊரு? சபாஷ், நில்லங்கே. காரைக்குடி தேவகோட்டை சொல்லியாச்சுப்பா. என்னப்பா நீ ஏறாம் பிள்ளை. கர்மசாமிக்கு 2 உத்தரவு இருக்கு.
அரோகரா.
திண்டுக்கல் 2 உத்தரவு இருக்கு. இதுவரை சாமி என்னை எந்திக்க சொல்லலை, புரியுதா? பொறுமையா இருங்க. இப்படி கூட்டமாக நின்னா ரொம்ப அருமையாக இருக்கும். நல்ல காலம்.
அப்படியே அமைதியாக உட்காருங்க.
சொன்ன ஆளை தவிர வேற யாருங்க வரக்கூடாது.
உன் பொம்பளை பிள்ளையனுடைய மனத்தை பக்குவப்படுத்தி உனக்கு கட்டுப்பட வச்சா போதுமாடா? இந்தா இந்த வருஷத்தில் கல்யாணத்துக்கு அவளை நிர்ணயம் பண்ணித்தாரேன். மன கோட்டம் இல்லாமல் உனக்கு கட்டுப்பட வைக்கிறேன்.
அவனால எந்த தொந்தரவும்
எந்த இடைஞ்சலும் வராது, எதிர்ப்பும் வராது, ஆபத்தும் வராது. போயிட்டு வா, சொல்ல வைக்கிறேன், பொறுமையாரு. காலோன்ட்டு வா காரைக்குடி. மெல்ல மெல்ல தணிஞ்சிரும்பா. போயிட்டு வா. வாமா. என்ன கோயில்? காரைக்குடி. கருப்பசாமி எங்க இருக்கிறார்? என்ன வேணும் உனக்கு?
என் பொண்ணு கல்யாணம் ஒரு பையனை விரும்பிக்கிட்டு
வா, கண்ண முடிக்காமா கால் வந்துட்டு வா. பக்கத்தில் வா. அவன் அறகுறை மனசுடையவன். அவன் உன் பிள்ளைய கூட்டு ஓட மாட்டான். உன் பிள்ளைய உன்கிட்ட ஒப்படைக்கிறேன், தெளிவு பண்ணித்தாரேன்.
கடன் அதிகமாக இருக்கு தொழில் நல்லா.
இந்த பணம் தந்துட்டு ஓடிப்போ. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு திண்டுக்கல்.
அரோகரா. திண்டுக்கல்.
நான் கேட்குற கேள்விக்கு பதில் வரணும், அப்போ தான் உள்ளே வர வைப்பேன். திண்டுக்கல் அபிராமி கோவில் எங்கே இருக்கு? எங்கே இருக்கு? அது பக்கத்தில் ஜவுளி கடை இருக்கா? ஏத்தாப்பில் மெஸ்ஸுகள் இருக்கா? பஸ்ஸு போய் திருந்துமா? உள்ளதள்ளி ஒரு லாட்ஜ் இருக்கா? கால் வந்துட்டு வா. உத்தரவாளதாயா முடிஞ்சு வச்சு. பக்கத்தில் வாங்க, பக்கத்தில் வாங்க. குழம்பாமல் உணர்ச்சி வசப்படாமல் உள்ளடக்கத்தோடு இருங்க. என்ன வேண்டும்?
வண்டியில் போகல.
கண்ணை முடுங்க ரெண்டு வரும். இவளுக்கு மன அதிருப்தியாகி தலை சுத்த ஆயாசம் வந்துக்கிட்டு இருக்கு. அதை நிறுத்தி வெற்றியாக்கி தந்துடுறேன். எந்த ஆபத்து இல்லாமல் ஆக்கி தரேன். போதுங்களா? இந்தா இந்த கனியை சாப்பிட்டுக்கா, சரியாகும். இதை வீட்டில் வச்சு கும்பிடுப்பா, உன் தேவைகளெல்லாம் நிறைவேறி நீ நிம்மதியாக இருப்பப்பா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு
அரோகரா. அரோகரா.
அதே திண்டுக்கல் பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தவங்க. வாமா, வேண்டியதா.
என்ன வேணும் பிள்ளைக்கு?
என் பிள்ளை மனசு மாதிரி என் சொல்லு கேட்டு கல்யாணம் முடிக்கணும்.
சொல்ல சொல்ல மீத்தி தாரேன். பௌர்ணமிக்கு மோராளி என்னை வந்து பார், வெற்றியாகுவாய்.
பணம் வாங்கணும் தர மாட்டேன்ட்டாங்க.
இந்தா திண்டுக்கல் உடல்நிலை பாதிக்கப்பட்டவன், உடல்நிலை பாதிக்கப்பட்ட. ஏய், உனக்கு என்ன உடல்நிலையில? சரி, உனக்கு என்னப்பா உடல்நிலையில? பாத்தியாடா தம்பி, என்னடா பிள்ளை நீ. கால் வந்துட்டு வாங்க, கால் வந்துட்டு வாங்க. உனக்கு சொந்த ஊர் திண்டுக்கல் இல்லை, ஆனால் திண்டுக்கல் பக்கம் உள்ள ஊர். ஆனால் நீ என்னைய வந்து ஏமாற்றி என் முன்னால் வந்து உட்கார்ந்துருக்கிறேள்.
திண்டுக்கல்ல இருக்கான், வத்தலக்குண்டுல இருக்கான், திண்டுக்கல்லையும் இருக்கான். திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்டும் குடியிருந்தான்.
அப்படியா? ஒரு பக்கத்து மூளையில் உள்ள நரம்பிலே பெண்டு இருக்குடா தம்பி, இருக்கா? அதனால வந்ததடா பக்கவாதம். ஆபரேஷன் பண்ணணும்னு சொல்லி மருத்துவ சிகிச்சைக்கு ஏற்பாடு நடந்திருக்குடா அம்மா. ஆபத்தில்லாம காப்பாற்றி வெற்றியாக்கி தந்தா போதுமா? வியாபாரத்தில் குழப்பம், பணத்தால கஷ்டம், கடன் அத்தனையும் நடக்கு.
பிள்ளை திரு கோர்ட்டில் ஓட்டு.
கால் வந்துட்டு வா. ஒரே உத்தரவு காரைக்கால். எல்லாரும் போய் உட்காரணும்.
காரைக்கால் பக்தர் மட்டும் ஒரே உத்தரவு, மித்த பக்தர்லாம் உட்காருங்க.
இந்தா உன் குடும்பத்தை ஒன்று சேர்த்து தரேன்,
அப்படி.
என் பிள்ளைய வச்சு வாழ மாட்டேன்.
நீதிமன்றத்தில் வழக்கை தீர்த்து வெற்றியாக்கி தரேன், உன் கடனை தீர்த்து தரேன்.
என் மக்கள் 3 பேரும் ஒற்றுமை இல்லாமல் இருக்காங்க.
ஒன்றாயாச்சு, போயிட்டு வா. காரைக்கால் வாடா, காலில் வந்து வாடா. கொட்டாப்ப ஒரு கை கொடுறா தாத்தாவுக்கு. தூக்கு பிள்ளையா. ஓய்
மயங்கள் ஒற்றுமை இல்லாமல் இருக்கு.
சொல்லியாச்சுடா, வளவளன்னு பேசலாமா? கால் வந்துட்டு வாப்பா. என்னம்மா வேணும்?
பெரிய பையன் சரியில்லை, பெரிய பையன் சரியில்லை, வீட்டுக்கும் வரமாட்டான். சின்ன பையன்
6 மாதத்துக்கு உன் பெரிய பையனை கண்டுக்கிடாம விடுறா. அவன் வந்தாமனா வீட்டுக்குள்ளே பிரச்சனை நடக்கும், உன்னைய செவிட்டில் அடிச்சிருவான்டா. அடி வாங்க போறியா? 6 மாதம் ஒதுக்கி வைக்க போறியா?
நீங்கள் தான் பார்த்துக்கணும்.
கேள்விக்கு பதில் சொல்லுட.
6 மாதம்
கால் வந்துட்டு வா போ. உண்மையை தானே சொல்லணும். உன்னை பொய்யா பேசுவான், வேட்டியா பேசுவான்.
ஆபத்தில்லாமல் காப்பாற்றி தரேன். உன் பிள்ளை 6 மாதத்துக்கு பிறகு குடும்பத்தில் ஒன்று சேர வைக்கிறேன்.
இல்லை, உடம்பு சரியாமல் போகுது.
இவன் உடல் உருகிக்கிட்டே போகும். பௌர்ணமிக்கு கூட்டுவா வெற்றியாக்கி தரேன்.
இன்னொரு பையன் இருக்கிறான், அவன்.
பேசவே இல்லைக்கா, போயிட்டு வா. கொஞ்சம் வெந்நீர் அங்கே குடிக்கணும். வழி விடு. வழி விடு.